அவளே ஒரு பொம்பளை கூட வந்து அவளை துப்பி இன்னும் பட்டா கிட்டா நாட்டா போனால் நாய் என்று ஓடி போடுறான். நீ அன்பாக பேச அது சொல்லு பேசி கேட்கும்.
புரியுது
அதுதான் அவளே தான், வேறு ஒன்றும் கிடையாது.
புரியுது. ஓகே ஓகே, அன்புல தான் ஓடும்.
அன்புல குதிரை ஓடும். சும்மா அப்படி சீன்னா குதிரை சும்மா ஒதிக்காது. நீ கல்லில் கல்லில் அடிச்சாது வாழை பிடிச்சி பயிர் கொடுக்கணும்னா அது ஒதிக்கும்.
ம், கண்டிப்பா.
பேர் என்னன்னா குதிரை வச்சிடுச்சு நீங்கள் பண்ணுன்னு சொல்கிறீங்கள.
புரியுதா? ஹாய் கைஸ், நான் தான் பரேசாலம் பேசுகிறேன், Ambur horseman YouTube சேனல்லேருந்து. ஃபஸ்ட்டு பார்ட் ஒன் நாங்கள் பார்த்தாச்சு. இப்போ பாகம் ரெண்டு, பார்ட் டூ ஐயா கிட்ட தான் வந்து பேசினுக்கிறோம். ரொம்ப லென்த்தாக போயின்னு இருக்கிறனால ஐயா கிட்ட வந்து ரொம்ப நேரமாக நான் பேசின்னு இருந்தேன். காலையில் வந்தது ஆறு மணிலேருந்து இப்போது எட்டு மணி ஆயிடுச்சு, பேசின்னு தான் இருக்கிறேன். ஸோ அப்படியே வந்து வீடியோ கூட எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்துன்னு இருக்கிறேன். ஸோ பார்ட் டூ ஐயா கிட்ட இன்னும் கொஞ்சம் நிறைய விஷயம் ஐயா பற்றி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. ஐயா, இப்போ வந்து நீங்கள் நிறைய குதிரை வந்து நீங்கள் வாங்கியிருக்கிறீங்க, வச்சுன்னு இருந்தீங்க. நிறைய பேர் உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக குதிரை உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் நிறைய பேருக்கு ஃப்ரீயாக குதிரை கொடுத்துருக்கிறீங்க.
ஆமாம், இப்போது ஏதோ ஒரு குதிரைக்கு வியாதி, அதனால் செய்ய முடியல, அது நம்மளுக்கு ஃப்ரீயாக கொடுக்குறாங்க.
உங்களுக்கு எப்படி இருக்காது? ம், சரி, ஓகே, சரி
அதுக்கான நம்ம வைத்தியம் எதுவும் பண்ணுறோம். நம்மளால நான் எம்பிபிஎஸ் டாக்டருக்கிறான், அவன் அவனாலே முடியறதில்ல.
சரி
அவனால நம்மளுக்கு தெரிஞ்சு நம்ம பண்ணுறோம். நம்ம கா காப்பாற்ற முடியாத குதிரை நானும் கொண்டு போய் ஆற்றுல போச்சுலான்னு பண்ணால் யாருன்னா பார்க்குறோம் கேட்குறேன், நான் வளர்த்துக்கிறேன், சரி வளர்த்துக்கமான்னு கொடுத்துட்டு வந்துடுறேன்.
சரி
அவனாலே காப்பாற்ற முடியாது, அவனை குழி நோண்டி தான் பதிக்கணும்.
சரி, ஓகே ஓகே. இப்போ நீங்கள் பந்தய குதிரை கூட கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொல்லி நான் கேள்விப்பட்டேங்கய்யா.
ஆ பந்தய குதிரை நாமளே சும்மா நாட்டு குதிரை நான் மருந்து கிருந்து கொடுத்து அதை ரெடி பண்ணி நல்லா தீனி கொடுத்து நம்ம பந்தயத்தில் ஓட்டுறோம். நான்லாம் அடிக்க மாட்டேன், சும்மா அப்படி தீனினா குதிரை ஓடும்.
ஐயா, இன்னொரு என்ன விஷயம்னா, இப்போ குதிரை வந்து கடிக்கிற குதிரையா இருக்கும், இப்போ ஒதுக்கிற குதிரை இருக்கு, அப்புறம் வந்து ஏறி உட்காந்தா வந்து அப்படியே ஹப் பண்ணும், தூக்கி விசிற அடிக்கும், ரைடிங்கே போகாது, சத்தாய்க்கும்.
ஆ ஆமாம் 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 ஆமாம்
இந்த மாதிரி குதிரைங்களுக்கெல்லாம் வந்து மருந்து எதனா உண்டுங்களா?
ஆமாம். அதுக்கும் பண்ணுறது பாரு. எனக்கு குதிரை கடிச்சிருக்குது இந்த இடத்துல, இங்கே இருக்குது பாரு அடையாளம்.
ஆ சரி. ஆ, அங்கே கடிச்சிருச்சு.
அதான் அது லாரி டீப்பில் போட்டு உருள் கட்டுறேன், அந்த டீப்போடு கடிச்சிது.
சரி. ஆ ஆ ஆ
இன்னொரு குதிரை கால் கட்டும் போது வச்சுது காதை பிஞ்சிருக்கு பாருங்க.
ஆ சரி சரி. ஆ
நம்ம புதுசாக இருக்கிற ஒரு ஆளுகிட்டே ஆகட்டும் ஒரு பொம்பளைகிட்ட போய் நமக்கு நம்ம எதனா பண்ணால் எதனா பண்ணாது.
புரியுது
அதுக்கு நைஸ் பண்ணி அது பண்ணால் எதுவும் பண்ணாது.
புரியுது புரியுது. ஐயா, நீங்க எல்லா எக்ஸாம்பிள் வந்து ஒரு பெண்கள் மாக வச்சு தான் நீங்க சொல்லின்னு இருக்கிறீங்க.
ஆமாம்,
அது ஸோ வந்து நீங்க அது ஏன் அந்த மாதிரி
எங்கள் நாட்டில் நடக்கிறத நான் சொல்கிறேன்.
சரி சரிங்க ஐயா.
இப்போ வாங்குற சொல்ல விட்டுற அது புண்ணியம் இல்லை.
ம் ம் சரி.
ஒரு கவுரு கட்டி பில்லுக்கு தாளை கட்டு, அவுத்துல வந்து புஷ்மன் கட்டு, கணாது கட்டு, இல்லை யாரோ ஒரு ஆளை வச்சிடுச்சு, அது சும்மா ஒதிக்காது. நீ கல்லில் கல்லில் அடிச்சாது வாழை பிடிச்சி பயிர் கொடுக்கணும்னா அது ஒதிக்கும்.
ம், கண்டிப்பா.
பேர் என்னன்னா குதிரை வச்சிடுச்சு நீங்கள் பண்ணுன்னு சொல்கிறீங்கள, நீங்கள் தான் தப்பு பண்ணுற முன்ன.
புரியுதா? சொல்றதில்ல. கரெக்ட் கரெக்ட்.
அப்போ தான் அது பண்ணுது, அது பயத்தில் அதை அடிக்குது.
அது பண்ணுது அதிகம். ஆமாம்,
நீங்கள் அடிக்கிறவங்க உதைக்கிறவங்க கல் தூக்கி அடிக்கிறவங்க கொம்பு தூக்கி அடிக்கிறனால அது உதைக்க வருது, கடிக்க வர்றப்ப வருது. கடிக்கிற குதிரையால் ரோட்டில் விட முடியாது.
கண்டிப்பா.
நீங்களாக கடிக்க கற்று வைக்கிறாங்க அத்தை.
ஆமாம்.
இப்போது இந்த குதிரை வந்து இருக்குது, ஃபுல்லாக தண்ணி அடிக்கணும்.
ம்.
ஒரு டாக்டர் கூட கட் பண்ண முடியாது.
ம்.
இதில் வர்ற மருந்து எடுத்து கொடுத்தானா அவன் குடி ஜென்மத்துக்கும் குடிக்க மாட்டான்.
ம். சரி சரி. ஆ ஆ.
இதில் வர்ற பொருள் ரெண்டு மூணு பொருள் கலந்து கொடுத்தோம்னா அவன் போதையாக இருக்கும்போது அரை பாட்டில் ஆகும்.
சரி சரி. ஆ.
அரை பாட்டிலில் வர்றது கொடுத்துட்டா அவன் ஜென்மத்துக்கும் குடிக்கிறதில்ல.
குடிக்கிறதில்ல. Okay okay. ஆ.
எந்த டாக்டர்னாலும் முடியாது.
சரி
சும்மா என் பேர் உன் பேர் கொடி கட்டி விடலாம்.
சரி.
அவனால் அவங்க அப்பனால் கூட குடியை தள்ள இது பண்ண முடியாது.
இது பண்ணு. Okay okay.
ஆனால் இதில் வர்ற பொருளை அவன் ஜென்மத்துக்கும் குடிக்க மாட்டான்.
ம் ம் ம். Okay okay. இப்போ அது பாருங்க, குதிரை காது முறுக்கிட்டு இது மாதிரி மெ மிரட்டுற மாதிரி பண்ணுச்சு. பட் கடிக்காது. அது என்னன்னா இப்போ தூங்கின்னு இருக்கு, ரெஸ்ட் எடுத்துன்னு இருக்கு. அது டிஸ்டர்ப் பண்ற மாதிரி இருக்கும்போது அது பண்ணுது. ஸோ ஐயா சொன்ன மாதிரி என்னன்னா, குதிரை கிட்ட போய் நாங்கள் எதுனா பண்ணாதான் குதிரை நம்மளை பண்ணோம், அது வரைக்கும் குதிரையே வந்து நம்மளுக்கு எதுவும் பண்ணாது அப்படின்னு சொல்றாங்க.
ஆமாம்
ஸோ ஐயா நிறைய பேர் லாடம் வாங்கின்னு போறாங்க, குதிரை லாடம்.
ஆமாம்.
ஸோ அந்த லாடம் வந்து எதுக்காக வாங்கின்னு போறாங்க ஐயா?
இப்போ லாடம் வந்து அது வந்து ஒரு கடவுள் பொருள். அது அதை பறந்துக்கு இருந்தது.
சரி
ஆண்டவன்கிட்ட என்ன சொல்லிச்சு, நான் ஆளுக்கிட்ட இருக்க மாட்டேன், ஆளுங்க எல்லாம் உங்கள் ஆளுங்க சரியில்லைன்னால ஆண்டவன் ரெக்கை எடுத்து உங்ககிட்ட கொடுத்துட்டான்.
சரி.
அந்த லாடம் என்னத்துக்கு வைக்கிறோன்னா ஒரு காற்று கருப்பு ஏதோ ஒரு டிஸ்ட்ரிக்கு வைக்கும்.
ம்.
அதாவது கீழே வழிக்கூடாது. பொம்பளை வீட்டுக்கு தூரம் வேணால் தாண்டுவா. அதனால் மேல்பிடி அந்த லாடத்தை வைக்கணும்.
சரி. ஓகே
மேல்பிடி வச்சா எப்படியும் போகலாம். அந்த லாடம் வச்சா ஒரு நல்லதுக்கு வைக்குவாங்க.
ஓகே.
அந்த லாடம் விற்கிது ஐநூறு விற்கிது, ஆயிரம் விற்கிது, ரெண்டாயிரம் விற்கிது, ஐயாயிரம் விற்கிது. சொன்ன துட்டு தான் லாடம் வரைக்கும் அவ்வளோதான்.
சரி சரி. ம். சரி
எந்த துட்டு வேணுமோ அந்த துட்டு விற்கும்.
சரி.
இப்போ தெரியாத ஆள் நம்மக்கிட்ட காசு இல்லை, அவனுக்கு ஒரு இரநூறு கொடுத்து கொடுத்துருவோம்.
புரியுது.
வாங்குறவங்க தானே ஆயிரம் ரெண்டாயிரம் வாங்கிக்குவோம்.
வாங்கிக்கிறோம். Okay okay.
ஒருத்தன் ஆந்திராவில் வந்தான் லாடம் வேணும்னு.
சரி.
நாலு கால் வெள்ளை மூஞ்சி வெள்ளை இது லாடம் வேணும்னு வந்தான். குடியாத்துலேருந்து ஒரு புரோக்கர் இந்தப்பா லாடத்துக்கு வரான் மூணாயிரம் சொல்லுவேன்னான்.
ம்.
சரி அவன் வரானா, டேய் மச்சான் அஞ்சாயிரம் சொல்லுவேன்னா.
ம்.
நான் அஞ்சாயிரம் சொன்னால் அவன் அந்த குதிரையை காமிச்சு லாடத்தை கொடுத்தா அஞ்சாயிரம் வாங்கிக்கிறேன்.
சரி
எனக்கு ரெண்டாயிரம் கொடுன்றான். அவனுக்கு ஒன்றாயிரம் கொடுத்து நான் மூன்றாயிரம் எடுத்துக்கிறேன்.
சரி. ஓகேங்க. ம்.
அவ்வளோதான். குதிரையாக வந்தாலும் லாடையாக இருந்தாலும் எடுத்து கொடுத்துட்டேன்.
ஆ புரியுது. சரி ஓகே ஓகேங்கய்யா. இப்போ அதே மாதிரி வந்து எந்த குதிரையில லாடம் வாங்கினா நல்லா இருக்கும்? நிறைய பேர் கருப்பு குதிரை கேட்குறாங்க, வெள்ளை குதிரைன்னு கேட்குறாங்க.
எல்லாம் கருப்பு குதிரைனா நம்ம மனசுக்காரனப்பா. கருப்பில் நல்லா ஆகணும்.
சரி
கருப்பு வந்து அது டேஞ்சர் கலர்.
சரி
அந்த லாடம் தான் ரொம்ப நல்லது. கருப்பு குதிரை இது லாடம் நல்லது.
சரி. ஓகே. ம்.
மனசாட்சினா எல்லா லாடம் ஒன்று தான்.
ஒன்று தான். ஓகே.
பேர் வலை பண்ணி விற்கிறதுக்கு கருப்பு இது வெள்ளை இது சொல்லி விற்கலாம்.
கருப்பு வெள்ளது அப்படின்னு சொல்கிறது. சரி ஓகே ஓகேங்கய்யா. இப்போ இன்னொரு என்ன விஷயம்னா, நிறைய குதிரைங்க நிறைய பேர் வாங்கிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா வளர்க்க முடியாமல் வெளியே விட்டுறாங்க. மேய்ச்சல் அப்படியே திறந்து விட்டுடலாம். இப்போ நீங்கள் சொன்னீங்க விட்டாலே அப்படியே மேய்ஞ்சின்னு அதே வந்துடும் வீட்டாண்ட அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நிறைய பேர் ரோட்டில் விட்டுறாங்க. இப்போ ஆடு மாடு கழுதெல்லாம் ரோட்டில் விட்டு வச்சுக்கிறாங்க. அந்த மாதிரி குதிரையும் விட்டுறாங்க.
விட்டுறாங்கப்பா. போகிற லாரியோ பஸ்ஸோ வந்து அடிச்சிடுறான், நம்ம பொருள் போயிடுது.
ஆமாம் ஆமாம்
தப்பித்த ட்ரெயினில் பில்லு இருக்குது மேய போகுது.
ஆமாம் ஆமாம்.
ட்ரெயினில் அடித்தா போ நம்ம பொருள் போச்சு. அது கட்டி வச்சு பரமா இப்போ இது பண்ணிட்டு நீ கட்டி வைக்காத நான் விட்டுட்டேன் நான் ரோட்டில் இருக்குதுன்னா நல்ல ஆண்டவன் நல்லது செய்யணும், அது நல்லாவே மேய்ஞ்சிட்டுருக்கோம்.
ஓகே. சரி சரி.
இல்லை போகிறதா தான் போயிடுது, ஓந்துட்டு தான் நாசம்.
சரி, ஓகே. சரி, ஓகே, ஓகே.
அதுக்கு நம்ம கட்டி வச்சு வளர்க்குறது நல்லது.
நல்லது. ஓகே. இப்போது ஒரு குதிரைக்கு கட்டுறோன்னா இப்போ பில்லு இருக்கிற இடத்துல எடுத்துன்னு போய் கட்டி விட்டா போதும், அதே மேய்ச்சிட்டே இருக்கும்.
மேய்ஞ்சி வயிற்றோட மீது பசு தண்ணி காட்டு குடிச்சிடுது.
ஆமாம். ம்.
காசு கையில் இருந்துச்சுன்னா அது கோதுமை தவிடு வை, கோதுமை வை, இல்லை பச்சரிசி போடு, எதுனா போடு, நல்லா சாப்பிட்டு நல்லா.
சரி. பச்சரிசி போட்டால் வயிற்று வலி வரும்னு சொல்கிறாங்களே.
அதெல்லாம் சும்மா பேசு. நம்ம கூட தான் ஒரு ரூபி திண்டா வயிற்று வலி வருது, லிமிட்டாக போட்டுருவா.
ஆஹா. லிமிட்டா? ஓகே, ஓகேங்க. இப்போது உளுல் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க, ஹார்ஸ் கிராம் கொள்ளு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது குதிரைக்கு எவ்வளோ கொடுக்கலாம்?
நம்ம சின்னதில் கொள்ளு தான், இப்போ தான் தவிடு, அப்போல்லாம் தவிடே கிடையாது.
சரி. ம். சரி.
கொள்ளு இருக்கும், அரிசி தவிடு இருக்கும், அது ரெண்டு தான் கலந்து வைக்குவாங்க.
அரிசி தவிடா? சரி.
இப்போ கோதுமை தவிடு, கோதுமை என்னென்னமோ இப்போ மாறி போச்சு.
ஆமாம் ஆமாம்.
அந்த நாளில் கொள்ளு வச்சா நல்லது. அந்த கொள்ளு வச்சா அந்த கொள்ளு தண்ணி விற்று போடுது, கொள்ளு வாங்குற துட்டுக்கு உளுவு தண்ணி விற்று போகுது.
ஆ ஆ ஆ புரியுது. முத்து போதும்.
அங்கங்கே உளுவு ரசம் வைக்க வாங்கி போயிடுறாங்க.
சரி, சரிங்க.
கொள்ளு சும்மா வருது, வெறுக்கு துட்டுக்கு ரசம் விற்று போடணும்.
சரி. ம் ம் ம்.
ரசத்துக்காக அந்த உளுவு தண்ணி விற்று போகுது.
சரி, ஓகே, ஓகேங்க. ஸோ இந்த மாதிரி குதிரைக்கு வந்து பராமரிப்பு பண்ணுறது இது இவ்வளோலாம் இருக்குது.
எவ்வளோ நீ நல்லது பண்ணுற அவ்வளோ நீ நல்லா இருப்ப.
சரிங்கய்யா.
இது ஒன்று வச்சுருக்கிற ஒன்று இந்த குதிரை வேண்டான்னுவாங்க. நீ அடுத்தவங்க குதிரை வாங்கி கொடுத்தா உனக்கு ரெண்டாயிரம் மூணாயிரம் அஞ்சாயிரம் கமிஷன் ஆகணும்.
ம்.
யாரோ ஒருத்தன் அஞ்சாயிரம் தருவான், ஆயிரம் ரெண்டாயிரம் கொடுப்பான், அதுதான் உண்மை.
ஆமாம் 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 ஆமாம், கண்டிப்பாக. இப்போ ஒரு சேவை.
இந்த அன்றைக்கி ஒரு ஆயிரம், அந்த அன்றைக்கி ஒரு ஆயிரம், ரெண்டாயிரம் ஆச்சு, ரெண்டு ரெண்டாயிரம் நாலாயிரம் ஆச்சு, போதும் நம்ம கஷ்டப்பட்டது அவ்வளோதான்.
கண்டிப்பாக. ஆமாங்கய்யா. இப்போது நிறைய பேர் வந்து நாற்பதாயிரம் முப்பதாயிரம் ஐம்பதாயிரத்தில் குதிரை வேணும்னு பார்க்குறாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிற பட்ஜெட்டில் குதிரை வந்து சுழி தப்பாக வருது, காலில் கை காலில் பிரச்சனை இருக்கிற மாதிரியோ, கண்ணு பிரச்சனை, இடுப்பு பிரச்சனை, இந்த மாதிரி தான் குதிரைங்க வருது. ஸோ அந்த மாதிரி குதிரை எடுத்து ரெடி பண்ணலாமா? இப்போ தைரியமாக எடுக்கலாமா?
வியாதி ரெடி பண்ணலாம். சுழி வந்து ஆண்டம் படிச்சுது, நம்மளுக்கும் சுழிக்குது, நம்ம நம்ம வழியை பிடிச்சி தள்ளிடுறோம்.
ஆமாம். ம். கரெக்டு.
நம்மளுக்கு தலை ரெண்டு சுழி வருது, மூணு வருது.
ஆமாம்.
அந்த மாதிரி குதிரைக்கு அது ஆணவம் படிச்சிச்சு, அதை பற்றி தப்பு இல்லை. ஆனால் வியாதி காலில் வெட்டி வயிற்றுல வெட்டினா அதுக்கு நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணலாம்.
சரி
இப்போ ஹாஸ்பிட்டல் எப்படி பண்ணுறாங்களோ அந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் நம்ம பண்ணலாம்.
சரி, ஓகே.
அது மாதிரி கொமார் மாடு ஓடுது, அதுக்கும் மருந்து கொடுக்கலாம், நல்லா ஃபாஸ்ட்டாக ஓடும்.
சரி, ஓகே. இப்போ ஆ குதிரை கொடுக்குற மருந்து இந்த மாதிரி மாட்டுக்காகவும் மருந்து செய்கிறீங்க நீங்கள்.
குதிரைக்கும் கொடுக்கலாம், மாட்டுக்கும் அதெல்லாம் செய்யும்.
சரி, அது பந்தயத்தில் குமார் மாடு விடுறாங்களே, இப்போ எருது கட்டுக்கு விடுற மாடுக்காக நீங்கள் பண்ணலாம்.
ஆமாம் ஆமாம்
ஓகே, ஓகேங்கய்யா. ஸோ இப்போ நிறைய மாடுகளுக்கும் வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனை வருது, அது கூட நீங்கள் பண்ணுறீங்களா?
பண்ணுறேன்.
அதுவும் ரெடி பண்ணுறீங்க. சரி, ஓகேங்க.
ஒரு மாடு ஆளாங்க எம்எல்ஏ நீட்டாக படுத்துட்டு இருந்துச்சு.
ம்.
ஏழாயிரரூபா வாங்கினேன். ரெண்டு மூணு உருண்டை சாப்பிட்டு மாடு நல்லா ஆயிடுச்சு. வரும் எழுபத்தி ரெண்டாயிரத்துக்கு வாங்குனது.
சரி
போட்டாங்க ஃபஸ்ட் அடிச்சு மூணு லட்சத்தி அறுபதாயிரத்துக்கு விற்றுச்சு.
சரி சரிங்கய்யா. ம்.
மாட்டு மேலே பத்தாம் நம்பர் சூடு, அழகு சூடு போட்டிருப்பாங்க. மூணு லட்சத்தி அறுபதாயிரத்துக்கு விற்றுச்சு.
சரி சரி, ஓகே, ஓகேங்க. ம் ம்.
எனக்கு கொடுத்தது ஒரு ஏழாயிரம்.
அந்த மருந்தில் வேலை செஞ்சுது,
மருந்தில் வேலை செய்ய அங்கே சம்பா அங்கே முதல் போட்டாங்க, வளர்த்தாங்க, அங்கே சம்பாரிச்சிக்கிறாங்க.
சம்பாதிச்சுனா. ஓகே.
பண்ணோம் ஐயாயிரரூபா வாணிபடிக்கு.
மர மா மாரம்படியில். சரி
அதை ஆளாங்க இந்த எம்எல்ஏ கொடுத்தாங்க வந்து காசு கொடுத்துட்டாங்க நாலாயிரம், இன்னும் ஐநூறுரூபா வரணும்.
சரி.
அந்த ஐநூறுரூவா தான் மருந்து பண்ணி கொடுத்துருவோம் மாட்டுக்காக.
மாட்டுக்காகங்களா? ஓகே ஓகேங்க. இப்போ வேற எங்கன்னா இது ப- பண்ணியிருக்கிறீங்களா? மா- மாட்டுக்காக இருக்கட்டும் இது.
நிறைய மாட்டுக்கு பண்ணியிருக்கோம், நிறைய குதிரைக்கு பண்ணிக்கிறேன், மாட்டுக்கு பண்ணிக்கிறேன்.
சரி, ஓகேங்க.
அதே ஆளாங்க எம்எல்ஏ மாடு பண்ணேன், நீட்டாக படுத்திருந்த மாடு.
ம்.
இப்போ சொல்கிறேன் அந்த ஆள் கூட கேட்பார். இது மூணு லட்சத்தி அறுபதாயிரத்துக்கு விற்றாரு அந்த மாடு.
சரி. ஓகே ஓகே. ம். ம்.
வாங்குனது எழுபத்தி ரெண்டாயிரம்.
எழுபத்தி ரெண்டாயிரத்துக்கு. ஓகே ஓகேங்க. இப்போது நிறைய பேர் வந்து குதிரை பந்தயம் எதுவும் வைப்பாங்க இல்லைங்களா? ஸோ நாட்டு குதிரை ரேக்லா பந்தயம் ஓட்டுவாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து அதுக்கும் மருந்து கொடுக்குறீங்களா?
அதுக்கும் மருந்து தரேன், நல்லா வளர்க்கணும். ஒரு மருந்து கொடுத்துட்டால குதிரையை வளர்க்கணும், வயிறுப்பி சாப்பாடு போட்டு மருந்து கொடுத்தா வேலை செய்யும்.
ஆ. வேலை செய்யும். ஓகே,
ஒரு மருந்து கொடுத்துட்டு சாப்பாடு போடலாம் என்ன பண்ணும்?
கரெக்டு, புரியுது.
அது வயிறுப்பி சாப்பாடு போடு, மருந்து கொடு, நல்லா வேலை செய்யும்.
சரி, ஓகே.
நம்மளுக்கும் உடம்பு சொன்னால் நல்லா டாக்டர் என்ன சொல்கிறான், என்னப்பா சாப்பிட்டேன்றான், டீ குடித்தா மருந்து தின்னா அது தின்னா தான் ஊசி போடுறான், இல்லைப்பா நாளைக்கு வாண்டுறான்.
ம்.
அந்த மாதிரி வயிறுப்பி தீனி போட்டு மருந்து கொடு.
ஆ. ஓகேங்க. இப்போ நிறைய பேர் வந்து ஆ, குதிரை வாங்குறாங்க. ஸோ எப்படின்னா குதிரை வந்து ரொம்ப லாங்காக போக மாட்டேங்குது, கொஞ்சமாக போயிட்டு மூச்சு வாங்கி நிற்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரிக்கும் நீங்கள் ரெடி பண்ணுறீங்களா?
அது நம்மளை மாதிரி இழப்பு, நம்மளுக்கு ஆஸ்மாக்கு தான் அந்த மாதிரி.
ம். சரி
அதுக்கு தகுந்த மருந்து கொடுத்தா அந்த ஆஸ்மா கட் பண்ணிடும், அது நல்லா வேலை செய்யும்.
சரி. வேலை செய்யும். ஓகே.
அதே மாதிரி சண்டை கோழி கூட வாய் திறக்கும்.
ம்.
நான் இருபது நாள் மருந்து கொடுத்தா என் சாவல் வாய் திறக்காது, எதிர் சாவல் வாய் திறக்கும் ஓடிப்படும்.
ம் ம். புரியுது. ஆ ஆ.
என் சாவல் வாய் திறக்காது, அடிக்கும்.
அடிக்கும். ம். ஸோ சேவலும் நீங்கள் பண்ணுறீங்க.
ஆ நானும் இப்போ பெரிய பெரிய இடத்துல விட்றேன்.
சூப்பர். ஸோ இப்போ நீங்கள் வந்து பேட்டைக்கார மாதிரி நீங்கள் ஆகிட்டு இருக்கிறீங்க.
தஞ்சா தஞ்சாவூர், புதுக்கோட்டை, காரைக்குடி, மதுக்கூர் டோர்னமெண்ட்டில் விட்றேன்.
ஓகே ஓகேங்க. ம்.
கத்தி சண்டை விட்றதில்ல நான்.
சரி.
டோர்னமெண்ட்டில் ராஜாங்க இடம் பெரிய பெரிய அதிகாரிங்க வந்து விட்றாங்க, அதில் விட்றோம்.
ஓகே ஓகே ஓகே. சரி சரி, புரியுது புரியுதுங்க ஐயா.
டோர்னமெண்ட்டில் பத்து நாள் டோர்னமெண்ட்டு, ஒரு வாரம் டோர்னமெண்ட்டு சொல்கிறாங்க, அதில் விட்றோம் கொண்டு போய்.
ஐயா நீங்கள் வந்து மோ நீங்கள் ரொம்ப பிடிச்ச குதிரை அப்படின்னு வரும்போது உங்களுக்கு எந்த ரகம் குதிரை உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் ஐயா?
கும்மேது ஃபஸ்ட் குவாலிட்டி கும்மேது.
ஃபர்ஸ்ட் குமேத்து.
அப்புறம் மொத்தம் கலர் அப்புறம் தான் கும்மேது.
அப்புறம் சரி, ஓகே ஓகே.
கடலில் குதினா கூட குச்சிடும்.
சரி. ஆ.
நீ வகான்னு கொடுத்தா தைரியம் வேணும்.
சரி. ஆ. அந்த கலர் கேட்கும்.
அந்த கலர் சொன்ன மாதிரி கேட்கும்.
சரி.
சோப் கலர் கும்மேது, அது சொன்ன மாதிரி கேட்கும்.
ம். ம்.
அது புத்தியும் நல்லாக்கும். அதை நீ நல்லா அனுபவிச்சுன்னு நல்லா அதை பாதுகாப்பு தான் நீ சொன்ன மாதிரி கேட்கும், நீ சொன்ன மாதிரி ஓடும்.
ஓகே ஓகேங்க.
புதுசாக வாங்கிட்டு லபக்குன்னு உக்காந்து லபக்குன்னு அடிச்சாக்கா ஒன்று ஒன்று அடியில் ஓடுறது, ஒன்று ஒன்று அடியில் நின்று போகுது.
ம். சரி சரிங்க. ம்.
அடிக்கு பயந்து ஓடுது, ஒன்று ஒன்று அடிக்கு பயந்து நின்று போகுது.
நின்று தட்டி.
அடிக்காது, சும்மா அப்படி தீன்னா குதிரை ஓடும்.
ஓகே ஓகே. ம். இப்போ வேற என்ன கலர் இது? சுரங்கு. சுரங்குக்கு என்ன சொல்லுவாங்க?
இதுவும் பரவாயில்ல, கும்மேது சுரு ரெண்டும் பரவாயில்ல.
ஓகே.
மீதி அப்படியே ரெண்டு கலர் ரெண்டு புத்தி.
ம். சரி.
கருப்பு முஷ்கின்னுவாங்க, அது முஷ்கி புஷ்கின்னுவாங்க.
ம்.
நொக்கரா வந்து நக்கரானுவான், ஐயரு மாதிரி.
என்ன சார்? ஆ. சரி. ஆ.
அது ஒன்று செய்யும் ஒன்று செய்யாது. ஆனால் இந்த ரெண்டு கலர் நல்ல கலர்.
சரி சரி. இப்போ நல்ல கலர். ஓகே. இப்போ இந்த கல்டா அப்படிலாம் சொல்லுவாங்களே அது?
அது கலடால கருப்பில் வரணும், அது நல்லா வேலை செய்யும்.
ம். நல்லா.
சிவப்பில் வந்தால் கொஞ்சம் திருட்டு கலர் வேலை செய்யும்.
சரி சரி.
அந்த மாதிரி ஒரு ஒரு கலருக்கு ஒரு ஒரு இது இருக்குது.
ஓகே ஓகேங்கய்யா.
பனப்பழம் கலர் கும்மேதுனா அந்த கலர் நல்ல கலர்
ம் ம் சரி. இந்த மாதிரி வந்து நீங்கள் பந்தயம்லாம் நீங்கள் ஓட்டி இருக்கிறீங்களா ஐயா உங்கள் இதில்?
ஓடிடுங்க.
Okay okay. இப்போ நீங்கள் வந்து நிறைய குதிரை நீங்கள், நானும் கேள்விப்பட்டேன், நீங்கள் வந்து நிறைய குதிரை வந்து பந்தயம்லாம் அடிச்சிருக்கிறீங்க. நிறைய லோக்கலில் நிறைய பேர் வந்து உங்ககிட்ட வந்து பந்தயம் கேட்டுருக்குறாங்க. நீங்கள் வந்து பந்தயத்தில் நிறைய குதிரை ஓட்டி இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நான் ஒரு கேள்விப்பட்டேங்க ஐயா,
ஆ
காட்டுவாடுக்கிட்டே நீங்கள் நாட்டு குதிரை வச்சு நீங்கள் பந்தயில ஜெயிச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த விஷயம் சொன்னால் நம்ம மக்களுக்கும் தெரியட்டும். அது எப்படிங்க?
அது வாயம்பிடி குதிரை, காட்டை நல்லா ஓடுற குதிரை.
சரி
அதுவும் நான் கொடுத்தது தான்.
சரி.
குதிரை குதிரை பந்தயம் மேல் பணம் எவ்வளோ தெரியாது.
ம் சரி. ஆ
ஒன்று ரெண்டு மூணுன்னாங்க. அது ஓடிடுச்சு காட்டுவாடு.
சரி சரி
மூணு நாலு கிலோமீட்டருக்கு முன்னே போயிடுச்சு. அப்புறம் நான் ஓட்டல, நான் ஒரு ஆளை வச்சு ஓட்டுறேன் அப்படின்னேன்.
சரி
ஓட்டினா போகும்போதே பிடிச்சிட்டு வரும்போது அது ஈஸியாக வந்துடுச்சு.
சரி
அப்புறம் குதிரையை பிடிச்சிட்டு வந்துட்டாங்க. அது குதிரை குதிரை பந்தயம் மேல் பந்தயம் அது ஆங்காங்க கட்டிக்கின்னு அது வேறு விஷயம்.
சரி சரி. ஆ சரி.
குதிரை குதிரை பிடிச்சின்னு வந்துட்டோம்.
ஓகே ஓகேங்க.
அந்த குதிரை என்கிட்ட ஓடும். திருப்பத்தூர் ஹோட்டல்கார் கண்ணா என்பான், திருப்பத்தூர் எம்எல்ஏ எங்கள் அப்பா, அவன்கிட்ட ஓடல, அது என்கிட்ட ஓடும்.
சரி சரி. ஓட்டம். Okay okay. இப்போ அன்புல ஆ புரியுது.
அது அன்பு மேலே ஓடும். நீ அடித்தா ஓடாது.
ஆ
எவனோ ஒரு பொம்பளை கூட வந்து அவளை துப்பி இன்னும் பட்டா கிட்டா அடிச்சா போனால் நாய் என்கிட்ட ஓடி போடுறான். நீ அன்பாக பேச அது சொல்லு பேசி கேட்கும்.
புரியுது
அதுதான், அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது.
புரியுது புரியுது. ஓகே ஓகேங்க.
அன்புல குதிரை ஓடும்.
அன்புல தான் ஓடும்.
சும்மா அப்படி சீன்னா குதிரை ஓடிடும்.
ஓகே ஓகேங்க. இப்போது நான் கேள்விப்பட்டேன், நீங்கள் வந்து குதிரையில் உட்காந்தா ஜாட்டையே போட மாட்டீங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க.
அது எதுக்கு அடிக்கணும் ஜாட்டில்?
ம்
அதை அடித்து என்ன பண்ணுற பாவம். நீ சும்மா தீண்டு பாரு, நம்மளை அடிக்கிறான்னு பயந்து ஓடுது அது.
புரியுது. சரி சரி. டச் தான் பண்ணும்.
ஒரு ஒரு குதிரை அடியில் ஓடிடும், ஒரு ஒரு குதிரை அடியில் பயந்து நின்று போடும்.
நின்று போடும். Okay okay
அடித்து புறம்னால அடித்தா கூட உன்னை வந்து மாட்டு டாக்டரை பார்த்தாலும் பிடிச்சிக்குவான், மாட்டு இன்ஸ்பெக்டர் பார்த்தா பிடிக்குவான்.
ஓகே ஓகே. ஆ ஆ
நீ கையில் தீனி ஓட்டு.
ஓகே ஓகே.
குதிரை பிறந்தது ஓடுறதுக்காக. எவனும் எந்த யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. குதிரை எங்கேயும் உட்காந்து ஓட்டலாம்.
கரெக்டுங்க.
அதே போலீஸ் குதிரை இருக்குது, போலீஸ் அவங்க ரைடிங் போகிறாங்க.
ம்
அது மாதிரி குதிரையில் யாரும் போகலாம்.
யார் வேணால் போகலாம். ஓகே. இப்போது நிறைய சின்ன பசங்கள்லாம் குதிரை ஓட்டணும்னு ஆசைப்படுறாங்க. அவங்களுக்கு என்ன நீங்கள் சொல்ல விரும்புறீங்க?
சின்ன பசங்களாம் ட்ரைனிங் எடுத்துக்கணும். பின்ன வந்து ட்ரைனிங் எடுத்துன்னு ஓட்டு.
ஓகே. ம்
எனக்கு என்னமே ஓட்ட தெரியும், நான் பைக் ஓட்டுறேன், எப்படி ஓட்ட முடியும்?
கரெக்டு.
கற்றுக்கோ, கற்றுக்குன்னு ஓட்டு.
கற்று. ஓகே ஓகேங்க.
வாங்கினவெல்லாம் ஓட்ட முடியாது. வண்டியை ஓட்ட இப்போ வரான். நம்ம கல்யாணத்தில் சைக்கிள் கூட கொடுக்கல. இப்போ கல்யாணம் அவனுக்கு வண்டியை ஓட்ட தர கார் கேட்குறான், புல்லட் கேட்குறான்.
ஆமாம்.
இப்போதைக்கு கல்யாணம் பண்ணலாம். அந்த நாள் கல்யாணத்தை தகரம் போட்டி கொடுத்தாங்க, ஒரு வாட்ச் ஒரு மோதிரம்.
ம் ஆமாம்.
இப்போ கல்யாணத்தை ஐம்பது சவரம் போடுறேன், நூறு சவரம் போடுறேன். எங்கள் அப்பா வாங்கி கொடுத்துக்கிறான்.
கரெக்டா.
ஐம்பது சவரம் போடு, நூறு சவரம் சவரம் வரல என்ன?
கரெக்டு.
இந்த தாலி மூணு நாளில் திரும்பிட்டு முப்பதாவது நாள் துவைச்சிட்றான்.